ப்ரோ இன்குபேட்டரில் முட்டை வச்சது பெருசாக ஒரு வேலை பார்த்துட்டு ப்ரோ. எறும்பவளம் உள்ள முட்டை அடை வச்சிருந்த இடத்துல வந்து முட்டை அந்த குஞ்சு பொறிக்கூடிய மூக்கு உடைச்சிருந்ததுக்குள்ளெல்லாம் எறும்பு போயிட்டு ப்ரோ. அது என்ன செய்யன்னு வந்து பறக்கி எல்லாம் வெளியே எடுத்துருக்கேன் ப்ரோ.
ஓரம் ஒரே கோழி.
குஞ்சை உள்ளே வச்சுக்கிட்டு பாருங்க ப்ரோ. மொத்தமே இங்கே இது கோழியில் அடை வச்சு ரெண்டே ரெண்டு குஞ்சு தான் பொரிச்சிருக்கு. ஒரு மூணு முட்டை நாலு முட்டை தான். அதுக்கப்புறம் மூக்கம் உடைச்சிருந்து அது மூக்கு உடைச்சிருக்கு ப்ரோ. ஒன்றா இருக்குது என்ன இதை மூக்கு உடைச்சிருக்கு. எறும்பு உள்ளே போயிட்டு ப்ரோ. ரொம்ப கஷ்டமாயிட்டு சார் அடை வச்சு இந்த நிலமை. கோழியை உள்ளே பிடிச்சி விட்டுக்கிட்டு எல்லாம் கொண்டு இன்குபேட்டரில் வைக்க வேண்டி வீட்டுக்குள்ளே போயிட்டு இருந்தேன் ப்ரோ. இல்லை ப்ரோ, உள்ளே போய் ஒரு பிளேட்டு எடுத்துகிட்டு வந்தேன் மொதல். அது முட்டையை கொண்டு போகணும்ல ப்ரோ, அதுக்காண்டி முட்டையெல்லாம் மெதுவாக போய் எடுத்து மேலே ஒரு துணியை போட்டு பிளேட்டு மேலே. ரொம்ப கஷ்டம் ப்ரோ எறும்பெல்லாம் போய். இன்குபேட்டர் வேறு ரொம்ப குஞ்சு பொறிக்கல ப்ரோ இந்த ட்ரிப்பு. நிறையா முட்டையும் போச்சு ப்ரோ. எல்லா முட்டையும் விலைக்கு வேறு வாங்கின முட்டை ப்ரோ. என் கோழி முட்டை வந்து ஒரு பத்து முட்டை பதினஞ்சு பன்னிரெண்டு முட்டை தான் ப்ரோ எனக்கு இருந்து. ஓ மிச்ச முட்டையெல்லாம் விலைக்கு வாங்கினோம் ப்ரோ. அதுலேயும் பாதி ஒரு இருபத்தஞ்சி முட்டைக்கிட்ட மொதலே உள்ள கருவு பிடிக்காம முட்டையை வெளியே மாற்ற வேண்டியதாகிட்டு ரொம்ப இந்த ட்ரிப் இன்குபேட்டரில் அடி வாங்கிட்டு ப்ரோ. கோழி குஞ்சு வச்சு எப்படியும் ஒரு பத்து குஞ்சு தான் ப்ரோ மொத்தமே பொரிச்சிருக்கோம். பத்துனா இப்போ ஒரு ஆறு குஞ்சியா ஏழு குஞ்சியா தான் பொரிச்சிருக்கு. சரி பொரிச்சாதான் ப்ரோ எப்படின்னு தெரியும் எனக்கு. ரொம்ப கஷ்டமாயிட்டு இன்குபேட்டரில் இந்த ட்ரிப் வச்சு. எல்லா ட்ரிப்பும் ஒரு ப இருபத்தஞ்சாள் இருபத்தி நாலு ஆள் பொரிக்கும் ப்ரோ. இந்த ட்ரிப்பு ரொம்ப கம்மி, பதினஞ்சு வரை பொரிக்காதுன்னு நினைக்கிறேன் ப்ரோ. இது வேறு ரெண்டு இதில் அடை வச்சிருந்தேன் ப்ரோ. கோழியில் வேறு இன்குபேட்ரு. இந்த பாக்ஸுக்குள்ளே ஒரு மூணு குஞ்சு உண்டு. இதுக்குள்ளே ஒரு எத்தனை குஞ்சு பொரிச்சிருந்து பார்த்து ரொம்ப கஷ்டம் ப்ரோ. இன்குபேட்டருக்கு முட்டையை மாற்ற வேண்டியதாகிட்டு ப்ரோ நிலமை நல்லா கஷ்டமாகிட்டு ப்ரோ. எவ்வளோ அழகாக மூக்கு உடச்சிருந்து கோழி உடல் வச்சுருந்தானே அழகாக நைட்டுக்குள்ளே பொரிச்சிருக்கான் ப்ரோ. அதுலேயும் எடுத்து மாற்றினதில் ஒரு முட்டை வேறு இப்போ தான் ப்ரோ கூட்டில் போய் பார்த்தேன். அதுலேயும் அந்த எறும்பு உள்ளே போச்சுல ப்ரோ, அந்த முட்டை கொஞ்சம் வந்து இறந்துட்டு ப்ரோ. இப்போ ஒரு ஒம்பது இருபத்தி நாலு ப்ரோ. இது வீடியோ மொதல் எடுத்து ரெண்டாவது தான் ப்ரோ வாய்ஸ் கொடுத்துட்ருக்கேன். ஒரு குஞ்சு அதுலேயும் இறந்துட்டு ப்ரோ. கஷ்டமாயிட்டு. பொரிக்கிறதே பதினஞ்சு பதினாறு குஞ்சு போல் தான் ப்ரோ பொரிக்கணும். அதுலேயும் ஒன்று ஒன்று இப்படி இறந்துட்டான். இப்போ ரொம்ப அடி வாங்கிட்டு ப்ரோ இன்குபேட்டரில். என்ன இப்போ ஒன்று முட்டை உடச்சிட்டேன் ப்ரோ. உள்ளே இருக்க குஞ்சு தான் உள்ளே ஃபுல்லாக எறும்பு போயிட்டு ப்ரோ. அந்த முட்டையை வேறு உடச்சிக்கலாம், அந்த உள்ளே இருக்க குஞ்சு இறந்துடும்னு சொல்லி உடச்சி வச்சேன். அது வேறு இறந்துட்டு ப்ரோ அந்த குஞ்சு. ரொம்ப இன்குபேட்டர் அடி வாங்கி வச்சுட்டு முட்டை மட்டுமே பன்னிரெண்டு ரூபா ப்ரோ. இருபத்தி ஒரு நாள் இருந்து இன்குபேட்டரை திருப்பி திருப்பி வச்சு முட்டையெல்லாம் மாற்றி வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டு ஒரு ஒரு குஞ்சு இறந்தா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும்னு தெரியுமா ப்ரோ. அதுவும் பொறிக்கிறதோட டெய்லியும் வீடியோ வேறு போட்டேன் ப்ரோ இன்குபேட்டரில் ஃபஸ்ட் டே செகண்ட் டேன்னு சொல்லி ரொம்ப இதாகி விட்டுட்டு. அடுத்த ட்ரிப் இன்குபேட்டரில் முட்டை வைக்கவே கூடாதுன்னு அந்த மாதிரி மைண்டு மாறும் ப்ரோ. அவ்வளோ கஷ்டப்படுத்து. அது எறும்பால் வந்தது ப்ரோ. இல்லைன்னா அழகாக இன்குபேட்டர் இருந்துருக்கும் ப்ரோ. இந்த இங்கு எறும்பு பண்ணதுனால தான் முட்டையை மாற்றி வைக்க வேண்டியதாக இருந்தது கோழி கடை வச்சதை. நம்ம ட்ரிப் வேறு ரொம்ப ஃபெயிலியர் ஆன மாதிரி ஆகிட்டு ப்ரோ. அதுக்குள்ள ஒரு நாலு குஞ்சு இருக்குன்னு நினைக்கிறேன் ப்ரோ. அங்கே ப்ரோ இப்போ தான் கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி பொரிச்ச குஞ்சு ப்ரோ மூணாவது எடுத்து வச்சது. இதான் அதுக்கு கொஞ்சம் அந்த டைமில் தான் பொரிச்சிருக்கு ப்ரோ நாலு குஞ்சு. மீன் பதுசாக கொண்டு இன்குபேட்டர்லாம் இன்னும் மூடிக்கிட்டு போய் உள்ளே மாற்றி வைக்கணும் ப்ரோ. இல்லைன்னா ரொம்ப அடி வாங்கிடும் ப்ரோ. அது கோழி விடால விட்டா ப்ரோ கொஞ்சம் ஃப்ரீயாக பார்த்துக்கிடும் ப்ரோ. தனித்தனியாக வச்சோம்னா ரொம்ப இறந்துடும் ப்ரோ. இன்குபேட்டர் வச்சுட்டு இருந்தோம்னா அதான் முட்டையை வேறு அப்பப்போ திருப்பி பார்க்கணுமா அப்படின்னு அப்பப்போ இன்குபேட்டர் அதுக்குள்ளே ஒரு மூணு குஞ்சு எது இருந்து நினைக்கிறேன் ப்ரோ. இனி இதை எடுத்துக்கொண்டு அந்த கோழி உடலை உள்ள விடணும். ரொம்ப இந்த ட்ரிப்பு இன்குபேட்டர் கஷ்டப்படுத்திட்டு உள்ளே கொண்டு விட போனால் அது கோழி கொத்த பார்க்கும், கொத்த பார்க்கும் ப்ரோ.
வெளியே பிடிச்சி விட்டதுக்கு உள்ளே குஞ்சு தூக்கி அது கூட வச்சு விட்டேன் ப்ரோ. அப்படின்னா அது உள்ளே வர முன்னாடி தான் இருக்கிறேன் ப்ரோ. வீடியோ ரொம்ப லென்த்தாக தான் எடுத்துருக்கேன் ப்ரோ. இந்த வீடியோ நம்ம ஃபுல்லாக சரி நிறைய பேர் கேட்டியல்ல ப்ரோ, நீங்கள் இங்கே பட்ட கோழி அடை வச்சுருந்தது எப்படின்னு. அதான் ப்ரோ சரி ஃபுல் வீடியோ வாட்டி எடுப்போமே அப்படின்னு சொல்லி எடுக்கலான்னு தான் ப்ரோ போனேன். அதில் உள்ள எறும்பு இதாகி நிறையா இதாக்கிட்டு ப்ரோ. இந்த ட்ரிப்பு வேறு முட்டை ரொம்ப வேறு பொறிக்காமையே போயிட்டு ப்ரோ. இதனால் ஒரு ஒரு சின்ன குடோன் மாதிரி கோழி வளர்க்கா ப்ரோ ஒரு இடத்துல. அங்கே போய் தான் கோழி எங்கே இதை முட்டை வாங்கினேன் அடை வைக்கிறதுக்கு. அது இந்த ட்ரிப்பு கொஞ்சம் இதாகிட்டு. ஆனால் மேக்ஸிமம் எல்லாத்துலேயுமே குஞ்சு வச்சுருந்தோம், கரு வச்சுருந்தோம் ப்ரோ உள்ள குஞ்சுக்கு. ஆனால் இது எப்படின்னு தெரியலை, முட்டை கொஞ்சம் இதாகிட்டு பொறிக்காமலாம் இதாகிட்டு ப்ரோ. வாத்து முட்டை வேறு ஒரு பத்து முட்டை வாங்கினேன் ப்ரோ, அதான் நஷ்டமாயிட்டு. அதில் ரெண்டுக்குள்ளே தான் கரு வச்சுருந்து அது ரெண்டும் பொறிக்கும்னு தெரில. அது இருபத்தெட்டு நாள் ஆகும். ரொம்ப கஷ்டத்துக்கு மேலே கஷ்டம் கொடுத்துட்டு ப்ரோ எங்கே போய்ட்டு இருந்துட்டு எனக்கு ஒரு ட்ரிப்பு முட்டை வைக்கணும்னா ஆயிரத்தி இது எண்ணூறுரூவாயா எவ்வளோ ஆகும் ப்ரோ. ஐம்பது முட்டை, ஒரு முட்டை பன்னிரெண்டு. ரொம்ப அடி வாங்கிறேன் ப்ரோ ஒரு ட்ரிப்பு இங்கே போய்ட்டு வைக்கும்போது. முதல் ரெண்டாவது ட்ரிப் வச்சேன் ப்ரோ, ஒரு எழுபத்தி அஞ்சு முட்டை எழுபது முட்டை வச்சேன். இருபத்தஞ்சி குஞ்சு பொரிச்சு ப்ரோ மொத்தம். இந்த ட்ரிப்பு பத்து குஞ்சு பதினஞ்சு குஞ்சு தான் பொறிக்க போகும் ப்ரோ. ஒம்பது குஞ்சு இவ்வளோ நேரம் பொரிச்சிருக்கு ப்ரோ. அது போய் பார்த்தா தான் ப்ரோ தெரியும் அதில் எத்தனை கோழி குஞ்சியை உயிரோடி காப்பாற்ற முடியும்னே தெரியாது. இங்குபட்டில் வைக்கிறதுலாம் ரொம்ப ரிஸ்க்கு தான் ப்ரோ. ஆனால் வச்சு அந்த குஞ்சு பொரிச்சு அதை எடுத்து விடுறது தான் ப்ரோ ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இல்லாத டைம் வர கொஞ்சம் ஃப்ரீயாக இதாக்கிடலாம் ப்ரோ. அதுக்காண்டி இந்த மாதிரி தான் செட்டப் பண்ணி நான் வச்சுருப்பேன் ப்ரோ எங்கள் வீட்டில். இந்த ட்ரிப் தான் ப்ரோ கோழி கூடலாம் முட்டை ஆட வச்சேன். ஒரு கோழி உண்டு ப்ரோ, பெரிய குஞ்சு ஆகாத வரை கூட்டி போயிடும். ஆனால் அந்த கோழி தான் ப்ரோ முட்டை விட்டுட்ருக்கு இப்போ. அதை அடைக்கணும் வந்து நான் அதுக்கு கோழி குஞ்சை மாற்றி வச்சுட்டேன். அதுக்கு மாற்றி வச்சிட்டோம்னா அந்த கோழி குஞ்சு குறைஞ்ச ஒரு ரெண்டு மாதம் ரெண்டரை மாதம் வரை அது கூட்டிகிட்டே போயிடும் ப்ரோ. ஒரு குஞ்சியை மட்டுமே எத்தனை மாதம் கூட்டிகிட்டு போயிருக்கு, ஒரு நாலு மாதம் கூட்டிகிட்டு போயிருக்கு ப்ரோ. ஒரு குஞ்சு ரெண்டு கோழி சேர்ந்து அடகாத்து ப்ரோ. இந்த ட்ரிப்பு அப்படி தான் ப்ரோ பிளான் பண்ணியிருக்கேன். கரெக்டாக ஆகிட்டுனா அது உடல் மாற்றி விட்ருவோம் ப்ரோ. அந்த கோழி அடை கொடுத்த உடனே அப்புறம் எனக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் ப்ரோ.
சின்ன சேனலுக்கு எதாக இருந்தாலும் அது கொஞ்சம் ஆதரவு கொடுங்க. உங்கள் பொண்ணான கையை கொண்டு அந்த பெல்லில் தட்டிடுங்க. அவங்களுக்கு சப்ஸ்கிரைபர் அஞ்சு பத்து ஏறுனா அவங்க மனசு சந்தோஷப்படும். அவங்க வீடியோவும் பாருங்கள்.